அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் என்ன சொல்ல போகிறேன் அப்படின்னா, எங்கள் வீட்டு பக்கத்தில் ஒரு சின்ன பையன். அந்த பையன் என்ன ஆச்சுன்னா, அந்த பையனை அவனுடைய உறவினர் ஒருத்தர் திருவிழாவுக்கு கூட்டிகிட்டு போயிருக்காங்க. போன இடத்துல அந்த பையன் என்ன பண்ணிட்டான், கடைக்காரர் கொஞ்சம் திரும்புகிற கேப்பில் அவனுக்கு பிடிச்ச கலர் ரப்பரும் ஒரு ஷார்ப்னர், அதாவது பென்சில் செதுக்கக்கூடிய கட்டர், அப்படி ஒன்று ரெண்டு மூணு சின்ன சின்ன பொருட்களை அவன் நைஸாக தூக்கி பாக்கெட்டில் வச்சுட்டு வீட்டுக்கு வந்துட்டான். வீட்டுக்கு வந்து என்கிட்ட கொண்டு அவங்க வீட்டிலேருந்து பொருளை கொண்டு காட்டுறான், பாருங்கள் எப்படி இருக்குது, நல்லா இருக்கா, நல்லா மணமாக இருக்கா ரப்பர்லாம் அப்படின்னு. அப்போ நான் சொல்கிறேன், இது எப்படி என்ன எப்படி தூரம் கிடச்சிது அப்படின்னு. அப்போ அந்த பையன் சந்தோஷம்னு சொல்கிறான், அவர் லேசாக திரும்பினாரா, நான் இப்படி தூக்கிட்டேன் பார்த்துடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லி சிரிக்கான். அப்போது நான் உடனே சொன்னேன், நீ பைசா கொடுத்து வாங்கலைல்ல, அப்போ இந்த பொருள் இங்கே இருக்கட்டு அப்படின்னு சொல்லி நான் வாங்கி வச்சு பறிமுதல் பண்ணிவிட்டு பையனை வீட்டுக்கு அனுப்பிட்டேன். அனுப்பிட்டு கொஞ்ச நேரம் கழித்து அந்த பையன் என்னுடைய அண்ணன் வரான். என்னாச்சு? அது எங்கள் அம்மா வந்து சத்தம் போட்டாவ, நீ எதுக்கு அங்கே கொண்டு போனா, தவளை தான் வாயால் தானே கெடும், நீ அங்கே கொண்டு போய் சொன்னனால தானே அவன் வாங்கி வச்சா அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த பொருளை நான் அந்த பையன்ட்ட ரிட்டர்ன் பண்ணிட்டேன். ஆனால் இதுலேருந்து ஒரு விஷயம் என்ன தெரியுது தெரியுமா? எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான் மண்ணில் பிறக்கையிலே, அது நல்லவராவதும் தீயவராவதும் அன்னை வளர்க்கையிலே. அந்த அன்னை எப்படி ஊட்டி வளர்க்கணும்? மகனே, நீ செஞ்சது தப்பு, இந்த தடவை செஞ்சது போட்டும், இது இருந்தாலும் உனக்கு மன்னிப்பு கிடையாது, நான் தந்திருக்கேன், பொருளை உள்ள எடுத்த இடத்துல கொண்டு வச்சிரு, அல்லது மேற்படி இந்த மாதிரிப்பட்ட குற்றத்தில் நீ செய்யக்கூடாது, உன்னுடைய பொருள் காணாமல் போகும்போது தான் உனக்கு அதோட மதிப்பு தெரியும் அப்படிங்கிற ஒரு ஒரு நல்ல வழியை அந்த பேரண்ட்ஸ் காட்டி கொடுத்தால் அந்த பையன் நல்ல வழியில் இருப்பான். இல்லைன்னா அடுத்த முறை செய்யும்போது யாருக்கு தடயமே தெரியாமல் அந்த தப்பை செய்வான். இந்த விஷயத்தில் உங்களுக்கு ஏதாவது கருத்து தோணு சொல்ல தோணுச்சுன்னா பெட்டகத்தில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.